ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே அவரைக்காய் சோம்புக்காய் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, 2 பல் பூண்டு போட்டு தாளிச்சிக்கலாம். இதோட ஒரு 10 சின்ன வெங்காயம், அரை தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நறுக்கி வச்சுருக்க அவரைக்காய் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து தேவையான உப்பு போட்டு அவரைக்காயை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 0.5% அவரைக்காய் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் அரவை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். தேங்காயில் 2 பல் பூண்டு, ஒரு கொஞ்சம் சோம்பு, தேங்காய் இதெல்லாத்தையும் நல்லா அரைச்சி இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சூப்பராக இறக்கணுன்னா நம்மளுக்கு அவரைக்காய் சோம்புக்காய் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க இறக்க போகிறப்ப, சூப்பராக இருக்கும் அதோட ஃப்ளேவரு. இதை நீங்கள் ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி அவரைக்காய் ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் பொரியல், மசாலா தானே ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு டைம் சோம்புக்காய் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா.